அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சி 1152 Prema மேடம் பேச போறாங்க. வைரமுத்து சாரோட கதைகள் தான். ஏற்கனவே ஒரு 6 கதைகள் சொல்லிட்டாங்க முன்னாடி புத்தகத்துல இருந்து, சிறுகதைகள்ல இருந்து. இந்த முறை வந்து இன்னும் 2 கதைகள், மதமா மனிதமா அப்படின்ற ஒரு கதைகள், எரிதழல் கொண்டு வா அப்படின்ற ஒரு கதை, 2 கதை திட்டமிட்டு இருக்காங்க. சிறுகதைகள் தான், சின்ன சின்ன கதைகள். வைரமுத்து கதைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அவரோட எழுத்து நடையும் வித்தியாசமா இருக்கும். பார்க்கலாம்.
எரிதழல் கொண்டு வா அப்படின்றது. எரிதழல் கொண்டு வா அப்படின்ற கதையில வந்து செங்கல் சூளை போட்டிருக்கிற முள்ளு மூக்கன் அப்படின்றவரு ஒரு அப்பா. அவருக்கு 2 பையங்க. அந்த 2 பையனுங்க பேரு வந்து கருத்தராசு, செவத்தி வீரா. அவருக்கு ஒரு மச்சான், அதாவது மனைவியோட ஒரு சகோதரர், அவங்க பேரு சிவங்காடு. அவங்க வந்து ஒரு அணைப்பட்டி அப்படின்ற ஊர் வந்து நமக்கு அந்த திண்டுக்கல் அந்த மதுரை மாவட்டத்துக்குள்ள பக்கத்துல இருக்கிற அந்த ஊர்ல செங்கல் சூளை செஞ்சு நல்ல பெரிய ஆளா இருக்கிறவரு அந்த முள்ளு மூக்கன். விளாம்பட்டி காவல் நிலையத்துக்குள்ள சுற்றி அடிக்கும் சூறாவளி போல வர்றாரு. தன் சுற்றம் சூழ வர்றாரு. என்ன பிரச்சனை? அவன் நெஞ்சு பதறியது, வாய் குழறியது. ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, என் மகளை காணோம், எங்க வம்சத்துக்கே ஒரே ஒரு பொட்ட புள்ள, காலேஜுக்கு போன புள்ள வியாழக்கிழமையில இருந்து வீடு திரும்பல, எங்கெங்க தேடி என் காணல, வீடே எழவு வீடா கிடக்கு, ஊரு எரியுது, பத்திக்குச்சு, தீ புடிச்சு, எங்க மானம் மறுவாதி உசுறு எல்லாம் உங்க கையில ஐயா அப்படின்னு வந்து அந்த விளாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட பேசுறார். இன்ஸ்பெக்டர் ஐயா பென்சிலால காது குடைந்து கொண்டே காவல்துறைக்கென்றே கட்டமைக்கப்பட்ட உணர்ச்சியற்ற தொழில் மொழியில் போட்டோ படம் இருக்கா அப்படின்னு கேட்கிறார். இந்தா இருக்கு. இந்தா இருக்குன்னா இங்க இருக்குன்னு அர்த்தம். இந்தா இருக்குன்னா அவரை இந்தான்னு சொல்லி மரியாதை குறைவா சொல்றது இல்ல, அந்த பக்கத்துல இருக்கிற ஸ்லாங்ல இந்தா இருக்கு அப்படின்னா இருக்கு அப்படின்றது. இங்க இருக்கு, அந்த இந்தான்றது இங்க இருக்குன்ற ஒரு மொழி. எழுதி ஒட்டி கொடுத்துட்டு போ, காணலன்றதை எழுதி அந்த போட்டோவை ஒட்டி கொடுத்துட்டு போ பாப்பா அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். காவல் நிலையத்தை விட்டு வெளியே வந்த முள்ளு மூக்கன் வெறியோட்டம் ஓடி வந்த வேட்ட நாய் போல மூச்சு விடுறார். அந்த மூச்சு விட்டு தணிந்த குரலில், ஆனா கோபம் எரியும் சொற்களால் சொல்றார். எல்லாருக்கும் ஒரு ஆணை போடுறாரு. இல்லையே மாப்பிள்ள சிவங்கால மச்சான், ஒய்ஃபோட சகோதரர், இந்த போலீஸ்கார பயகளை நம்ப முடியாதியா, குமிழி தேக்கடின்னு நீ மேற்க போய் தேடு. எப்பா கூட பிறந்தவனை குத்துப்பாண்டி, இவருடைய சகோதரர் குத்துப்பாண்டி, நீ தெற்கு சீமைக்கு போப்பா, நான் பெத்த மக்கா அவருடைய குழந்தைகள் மகன்கள், கருத்தராசு செவத்தி வீரா வடக்க மலைப்பக்கம் போங்கப்பா, நான் கிழக்க போறேன். சீதையை ராமர் தேடுற மாதிரி தேடின மாதிரி தேடுவோம் நம்ம பிள்ளைய. அவளை யாராச்சும் கடத்தி போயிருந்தாங்கன்னு வச்சுக்க, புடிச்ச இடத்துலயே அவனை பொலி போட்டுருங்க. அவளே ஓடி போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, கண்ட இடத்துல ரெண்டு பேரையும் கண்ட துண்டமா வெட்டி காக்கா கழுகுக்கு இரையா போட்டுருங்க. வைகை ஆத்துல தலை முழுகிட்டு வேட்டிய உணர்த்திக்கிட்டு வீடு வந்து சேருங்க. இது இவருடைய உறவினர்களுக்கு அவர் கொடுத்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். வீட்டில் கதறி சிதறியது பெண்ணை பெற்ற தாய் மனசு. அந்த அம்மாவுக்கு பொண்ணு போயிட்டா அப்படின்னு, ஒத்த பொண்ணு, ரொம்ப செல்லமா வளர்த்த பொண்ணு காணலையே அப்படின்ட்டு, அடியே ஆத்தா ஒரு 3 நாள் உன்னை பார்க்காம நான் இருந்ததுலயே, பிறந்ததுல இருந்து எங்கேயுமே விட்டு பிரிஞ்சது இல்லையே, என் மொத்தம் அவளே, நான் பொத்தி வளர்த்த பூங்குருவி எங்கடியம்மா போயிட்டு என்னைய விட்டு போட்டு, செல்லப்பூவுன்னு பேரு வச்சு செல்லம் கொடுத்து வளர்த்தேனே மகளே, பெத்தன்னைக்கில இருந்து 3 நாள் உன் மூஞ்சிய காணாம நான் இருந்ததில்லையே, உனக்கு ஏதாச்சும் ஆச்சு ரெண்டாம் புணம் தான் நீ, மொத புணம் நான் தாண்டி அப்படின்னு அந்த அம்மா அழுது. ஏய் உன்னை சாக விட்டுருவோமா, கூசாம பேசாதடி கூறுகட்ட சிரிக்கி, 7 கடல் தாண்டி அவ போனாலும் இழுத்து வந்துட மாட்டோமா, குடுமைய புடிச்சு மூக்க சிந்தாம மூளையில போய் உட்காரு போ அப்படின்னு மனைவியை ஒரு விரட்டி விட்டு எல்லாம் முள்ளு மூக்கன் செங்கல் விற்ற காசை வழி செலவுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறார். யார் யாருக்கு என்னென்ன ஆணை சொன்னாரன்னு, கிழக்க போ வடக்க போ நான் தெற்க போறேன்னு சொல்லிட்டு யார் யாருக்கு சொன்னாரோ எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குறார். கொடைக்கானலுக்கு மேலே கவுஞ்சி அப்படின்னு அழுக்கி விழுந்த ஒரு பேரி தோட்டம், பேரிக்காய் தோட்டம். சுவர்களின் தோலுரித்த ஒரு தகர வீடு. சுவர்ல அந்த சுண்ணாம்பெல்லாம் உதிர்ந்து போயிருக்கு அந்த தகர வீட்டுல, சின்ன வீடு. பேரி மரங்களின் மலைப்பறவைகளின் உரையாடல். தகர வீட்டுக்குள் ஒரு பெண்ணின் கண்ணி கழியாத விசும்பல். அவ வந்து இன்னும் அதே பெண்ணாகத்தான் இருக்கிறார் அப்படின்றதுக்காக அதை சுட்டி காட்டுறார். அவள் அழுகை துடைக்கும் ஆண் குரல். ஏய் செல்லம், இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி? குறிஞ்சி ஆண்டவர் கோயில்ல தாலி கட்டி உன்னை கூட்டியாந்தேன், எல்லாருக்கும் கல்யாணத்துலதான் காதல் முடிஞ்சு போகுது, நாம இனிமேல் தான் காதலிக்கவே போறோம், அழாத சிரி.
என்னை கட்டி போட்ட அந்த சிரிப்பு, சூறையாடிய சிரிப்பு, அதை மறுபடி சிரி அப்படின்னு அந்த பொண்ணை வந்து அந்த பையன் வந்து கெஞ்சுறான். அவள் மார்பில் புதைத்து தலை குலுக்கி மாட்டேன், சிரிக்க மாட்டேன்னு சொல்றான். அவன் கழுத்தை ஒரு கையால் கட்டி கொண்டவள் அந்த கழுத்தை கட்டிக்கிறா. அது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அவன் கழுத்தை ஒரு கையால் கட்டி கொண்டவள் மறு கையால் மார்பை பூட்டி கொண்டாள். அந்த மாதிரி உடம்பே படாம அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு மரியாதையோட இருக்கிற மாதிரி அந்த ஒரு பத்திரமா. வழியெல்லாம் மலர்ந்தே கிடந்தவள் இந்த தகர வீட்டு தனிமைக்குள் வந்ததும் சிவக்க சிவக்க அழ ஆரம்பித்து விட்டாள். புலன்களை உள்ளிழுத்துக் கொள்ளும் ஆமை போல் தன்னை தாளிட்டுக் கொண்டாள். அடிக்கடி அம்மா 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 என்று அழுதாள். ஓரிரு முறை அப்பா என்று பெருங்குரல் எடுத்து கத்தினாள். நம்மள வாழ விடுவாங்களா? இந்த கேள்வி மட்டும் ஒரே இடத்தில் சுற்றும் ஒலித்தட்டை போல மீண்டும் மீண்டும் அவளால் முனகப்பட்டது. எப்படி ரெக்கார்டு தேஞ்சு போச்சுன்னா ஒரே வரிய சொல்லுமோ அது மாதிரி நம்மள வாழ விடுவாங்களா, நம்மள வாழ விடுவாங்களான்னு இதையே சொல்றாள். அவள் மனநிலையை மாற்ற நினைத்தான். அழுகையின் ஈரத்தை முத்தத்தால் துவட்ட முயன்றான். இவன் தீண்டினான், அவள் உதறினான். இவன் நெருங்கினான், அவள் நழுவினாள். கால் விரல்களை ஒவ்வொன்றாய் உருவி பாத பள்ளங்களில் பால்வினை செய்தான். உடன்பாடில்லை என விலகினாள். கையோடு கை சேர்த்தான். ஐவிரல் இடைவெளி அன்பே எதற்கு, கைவிரல் பத்தும் கை கோப்பதற்கு அப்படின்னு காது மடல் அருகில் கவிதையும் சொன்னான். கைகளால் கைகள் இரண்டையும் கைது செய்தவன் அதுவரை உதடு காணாத பண்டங்கள் தேடி நகர்ந்த போது அவள் திடீரென்று தீவிரமானாள். தன் உடம்பை பாதியாய் மடித்துக் கொண்டு கால்கள் இரண்டையும் பின்னி தொடைகளை பூட்டிக் கொண்டாள். அந்த சக்கர வியூகத்தை அவனால் உடைக்க முடியவில்லை. அவள் தூங்கும் வரைக்கும் தூங்காதிருந்தவன் பிறகு பூட்டிய கால்களை கட்டிக்கொண்டே தூங்கி போனான். அவங்களுக்குள்ள எந்த உறவும் நடக்கல அப்படின்றத அப்படி சொல்ற. பண்ணைக்காடு தாண்டி கொடைக்கானல் நோக்கி எந்திர புலி போல உரிமிக் கொண்டே ஏறிக்கொண்டிருந்தது தாய்மாமன் சிவன் காளையின் பழைய டாடா சுமோ. எப்பா மலையாண்டி, சம்சாரி வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு ஓடியாந்துட்டியே, சரி சொல்லுவாங்களா அவங்க? சாதி பாப்பாங்களே, ஏவாரத்துல மட்டும்தானேப்பா நம்ம ஊர்ல சாதி பார்க்க மாட்டாங்க, மத்த எல்லாத்துலயும் பாக்குறாங்கப்பா. எனக்கு என்னவோ பயமாத்தான் இருக்கு, நீங்க நல்லா இருக்கணும். இந்த வீராயி சித்தி ஒருத்தி தான் அந்த மலையாண்டிக்கு சொந்தம், மிச்சம் இருக்கிற ஒரே சொந்தம் அந்த வீராயி சித்தி தான். எப்பா மலையாண்டி, சம்சாரி வீட்டு பிள்ளைய கூட்டிட்டு ஓடியாந்துட்டியே, சரி சொல்லுவாங்களா அவங்க? சாதி பாப்பாங்களே, ஏவாரத்துல மட்டும்தானே நம்ம ஊர்ல ஜாதி பார்க்க மாட்டாங்க, மத்த எல்லாத்துலயும் பாக்குறாங்கப்பா, எனக்கு என்னமோ பயமாகத்தான் இருக்கு, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. சின்ன வயதில் பஞ்சம் பிடிக்க கணவனோடு மலையேறியவள் இந்த பழைய இந்த விதவையா இந்த கால் ஏக்கர் புறம்போக்கு நிலத்துல தன்னோட வாழ்வோட மிச்சத்தை அந்த சித்தி கழிச்சிட்டு இருக்கிறாங்க.
காதலுக்கு தான் ஜாதி தடையா இருக்கும் சித்தி, கல்யாணத்துக்குமா இருக்கும்? தாலி கட்டின பிறகு என்ன செய்யும் ஜாதி? இவளை பாத்துக்க, நான் ஒரு வேலை வெட்டிக்கு போய் காசு சம்பாதிக்க வேணாமா? இந்த காலிஃபிளவர் தோட்டத்துல பூச்சி மருந்து அடிக்க போறேன் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனி கொண்டு வந்து வச்சிருக்கிற அந்த மனைவிக்கும் அந்த சித்திக்கும் உதவியா இருக்கணும்ட்டு அவன் காடு நோக்கி போறான். ஏந்தாயி பொட்டச்சி வாசனையே ஆவாதே என் பிள்ளைக்கு, எப்படி விழுந்து போனா உங்க அவுட்ல அப்படின்னு அந்த சித்திக்காரி அந்த அம்மாவை கேக்குறாங்க. யார? செல்ல பிள்ளைய கேக்குறாங்க. வெட்கத்தால் சிவந்த முகத்தை கைகளால் மூடிக்கொண்டாள் செல்லப்பூ. மூடிய கண்களின் முன்னே பம்படமா படம் படமாய் சரம் சரமாய் விருந்தோடின பழைய காட்சிகள். எப்படி நம்ம வந்து அவனை வந்து காதலிச்சோன்றது. நிலாக்கோட்டையில கல்லூரிக்கு அவளை அணப்பட்டியிலிருந்து பஸ்ல போனோம். பிள்ளையார் நத்தம் அப்படின்ற நிறுத்தத்துல இவர் தினந்தோறும் பள்ளிக்கு அந்த பேருந்தில் ஏறுவான். கருப்புதான் அவன் முகம், களையானது. குளிர்ந்த நெருப்பு கங்குகள் அவன் கண்கள். எதேச்சையாக நான் பார்க்கும் போதெல்லாம் அவன் என்னையே பார்க்கிறான். அவள் பார்க்கும் தூரத்திலும் அவளை பார்க்கும் தூரத்திலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறான். அவன் பார்வை என் உயிரை குடைகிறது. என் எலும்புகள் ஐஸ்கிரீம் ஆகின்றன. அவனை பார்க்காத பகலில் என் அறிவு அழிகிறது, அழிகிறது. தீயில் வேகின்றன என் சனி ஞாயிறுகள். அவனை பார்க்கலன்னா அவளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். டிஃபன் பாக்ஸ் வாங்குறதுக்கு போறா கடைக்கு. அந்த போகும்போதுதான் தெரியுது நிலாக்கோட்டையில அவன் பாத்திர கடையில ஒரு பணியாளன் அப்படின்றது. அவனை பார்க்க வெக்கப்பட்டு ஏதோ ஒரு டிஃபன் பாக்ஸை வாங்கிட்டு பஸ் ஏறலாம் அப்படின்னு ஏறுறான். பிரித்து பார்த்தா என்ன ஆச்சரியம், அந்த டிஃபன் பாக்ஸ்ல செல்லப்பூ அப்படின்னு அவளோட பேர் வெட்டப்பட்டு இருக்கிறது. அந்த பில்லு போடுறதுக்குள்ள அழகா அவளோட பேரையும் அதை நம்ம போடுவோம் இல்லையா, பேரு இதுல எல்லாம் தட்டுல எல்லாம் வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அடிச்சு செல்லப்பூன்னு போட்டு கொடுத்த உடனே இவளுக்கு அவ்வளவு நம்ம பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கு இவனுக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மறுநாள் எங்கள் டிஃபன் பாக்ஸ்களை பரஸ்பரம் மாறிக்கொள்ற அளவுக்கு அவன் டிஃபன் பாக்ஸ் இவங்க வாங்கிக்கிறது, இவங்க எடுத்துட்டு போற டிஃபன் பாக்ஸை அவன்கிட்ட கொடுக்கறதுன்னு பரிமாறல் ஆயிடுச்சு. திருப்பி தரும்போது டிஃபன் பாக்ஸ் கடிதங்களால் காதல் பாத்திரம் ஆகிவிட்டது. அந்த டிஃபன் பாக்ஸ் வரும்போது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதல் இதுவா வந்து கடிதங்களை பரிமாறிக்கிறாங்க. போக போக பைத்தியம் பிடிக்கிறது. எங்கள் வாழ்க்கை நிறம் மாறுகிறது. நிலக்கோட்டை அணைப்பட்டி நெடுஞ்சாலை பட்டாம்பூச்சிகளால் நிரப்பப்படுகிறது. சாலையோர கள்ளிகளில் தங்கம் ஒழுகுகிறது. அந்த சாலையோர இதெல்லாம் அப்படி எல்லா இடத்துலயும் கள்ளிப்பூ எல்லாம் பூத்து இவங்களோட காதலுக்கு ஒரு இது சொல்ற மாதிரி வாழ்த்து சொல்ற மாதிரி நினைச்சுக்கிறான். இவளேதான் கேட்கிறான், கல்யாணம் பண்ணிக்கலாமா என்கிறேன் நான். பண்ணிக்கலாம், ஆனால் நீ மேல் ஜாதி நான் கீழ் ஜாதி என்கிறான்.
நீ மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி அப்படின்னு அவன் சொல்றான். நான் சிரிக்கிறேன். உண்மையில் நீங்கள் தான் மேல் ஜாதி, MALE, உண்மையில் நீங்கள் தான் மேல் ஜாதி, நான் ஃபீமேல் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். அவனும் சிரிக்கிறான். ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. இப்போது கழுத்தில் அவன் தாலி, இப்போது கழுத்தில் அவனுடைய தாலி ஆயிடுச்சு. ஆனா கண்ணிலே கண்ணீர். இது ஆனந்தமா துக்கமா? புதுசா ஒரு பெண்ணும் பையனும் அக்கம் பக்கத்துல பாத்தீங்களா வந்துட்டாங்க. சிவக்காளை கொடைக்கானல் நாயுடுபுரத்தில் விசாரித்துக் கொண்டிருக்கிறது சிவன்காளை வகையரா. கிடைக்கல. அழுது அழுது கண்வீங்கி கிடக்கிறாள் செல்லப்பூவின் அம்மா. தொடர்பற்ற சொற்கூட்டங்களுக்கு மத்தியில் சிக்கிக் கொண்டவள் வெளியேறும் வழியரா ஆக அளவும் முடியல. புலம்பி தீர்க்கிறாள். எங்க இருக்காளோ, எப்படி இருக்காளோ, இல்லை இருக்காளோ இல்லையோ, ஊரெல்லாம் மஞ்ச குளிச்சா சந்தனம் குளிப்பாளே என் தங்கம், இன்னைக்கு எந்த காட்டு முள்ளுல கிடக்காளோ, இத்தனை தட்டியவான்கள் இருந்தோம் என்ன திசையில இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியலையே. புலம்பிக் கொண்டிருந்த ஆத்தாளை இடைமறித்தாள் சமையல்காரியின் சின்ன மகள். சமையல்காரியோட சின்ன பொண்ணு ஓடி வரா. ஆத்தா, இந்த டிஃபன் பாக்ஸ பாரு, இது நம்ம வீட்டு பாத்திரமா தெரியல, மலையாண்டின்னு வேற பேர் வெட்டி இருக்கு, நம்ம ஆளுகள்ல யார் மலையாண்டி அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸ கொண்டு வந்து காமிக்கிறா. இந்த ஒரு தீப்பொறி எரிந்தது காடு, கவுஞ்சி வரைக்கும் தெரிந்தது ஒளி. இவங்க இருந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அந்தா அவதான் வேரி மரத்தடியில பேன் பார்த்துட்டு இருக்காளே, அவதான் எங்க பொண்ணு. போலீஸ கூட்டிட்டு போயிட்டாங்க. சிவன் காலை கை காட்டவும் ரெண்டு பெண்களையும் நிதானமாய் சூழ்ந்து கொண்டார்கள் காக்கி சட்டைகள். ஏண்டி ஓடுகாலி, நம்ம ஜாதி பையன் எவனும் உனக்கு ஆம்பளையா தெரியலையா? கீழ் ஜாதி பைய கிட்டதான் இருக்கா, வாடி கழுத வச்சிருக்கோம் உனக்கு வீட்டுல அப்படின்னு அந்த மாமங்காரன் செல்லப்பூவின் தலைமுடியை கையில் சுத்தி வேரிக்காட்டில் தர தர தரன்னு இழுத்துட்டு போறான் தாய்மாமன். தடுக்க வந்த சித்தி வீராயிய மாட்டுக்காம்பில் ஒட்டிய உண்ணியை போல நசுக்கி எரியப்படுகிறார். ஐயோ மாமா அப்படின்னு அவ காது கிழிக்க கத்துறா. வம்சம் புழுக்கை பட்டு போச்சு. இன்னும் தாய் மாமன் உறவு மட்டும் ஒட்டிக்கிட்டு இருக்காக்கும். அவளை அடிச்ச உடனே இவ ஐயோ மாமா அப்படின்னு காடு கிழி இவ கத்துறா பாருங்க. இன்னும் தாய் மாமன் உறவு ஒட்டிக்கிட்டு இருக்காக்கும். மஞ்சக்கிழங்கு கழுத்துல கட்டுனா தாலி ஆயிருமா தாலி அப்படின்னு கழுத்துல காயம் ஏற்படுற அளவுக்கு அந்த தாலியை அறுத்து பீட்ரூட் செடிகளுக்கு மத்தியில் வீசி எறிஞ்சிடறான். தொலைந்தது. என்னைய விடுங்க, அவர் வந்த பிறகு அவரையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க, எனக்கு என் புருஷன் வேணும், என் புருஷன் வேணும் அப்படின்னு அப்பவும் அழுகுது இந்த பிள்ளை. வாடி புள்ள, நம்ம ஜாதியில உனக்கு 9 புருஷன் கட்டி வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணின் மீது செலுத்தப்படும் அதிகபட்ச ஆதிக்கத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது போலீஸ். பைகளில் கைகளை விட்டு நோட்டை நோண்டிக் கொண்டிருந்தது. பைகளில் கையை விட்டு நோட்டுகளை நோண்டிக் கொண்டிருந்தது. அதிகபட்ச ஆதிக்கத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த போலீஸ். ஏலே, இந்த சிறுக்கிய நான் கூட்டிட்டு போறேன், இவளை ஓட்டிட்டு போனவன் வந்தான்னா போட்டு தள்ளிட்டு வந்துருங்க.
சாராய சிவப்பு மாறாத 2 தடிப்பயல்களுக்கு உத்தரவு போட்டுவிட்டு செல்லப்பூவின் தோள்பட்டையில் இரும்பு கைகளை வைத்து அழுத்தி கொண்டு புறப்பட்டான் சிவன்காளை. அங்கேயே 2 சாராயம் குடிச்சு கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கிற அடியாளுகளை விட்டுட்டு அவன் வந்தா போட்டு தள்ளுங்க அப்படின்றத சொல்லிட்டு இவளை கூட்டிட்டு போறான். ஒரு காதலுக்கான கடைசி சங்கை ஊதிக்கொண்டே வளைத்த மலைச்சாலைகளில் ஏறி இறங்கி கொண்டிருந்தது டாடா சுமோ. மாஞ்செடிகளின் மரஞ்செடி கொடிகளின் வேர்களும் கருகும்படி மலையெங்கும் கேட்டுக்கொண்டிருந்தது செல்லப்பூவின் அலறல். அந்தி மழங்க மழை தூறியது. கவுஞ்சி மலையை மஞ்சு மூட்டம் மூடியிருந்தது. ஒரு கையில் வாசனை இல்லாத மலைப்பூவும் இன்னொரு கையில் சாரம் போன இனிப்பும் வாங்கி கொண்டு ஒரு உருளைக்கிழங்கு கோணியை தலையில் மாட்டி வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் மலையாண்டி. அந்த மலையாண்டியின் தோள்களை எலும்பு நொறுங்க அழுத்தின 4 தேக்கக்கரங்க. அவ்வளவுதான். அவன் மலையாண்டி அந்த செல்லப்பூவுடைய கணவன் வந்துட்டு இருந்தான். அவன் பாருங்க, முதல் நாள் வேலைக்கு போறான். அந்த பொண்ணுக்கு ஸ்வீட் வாங்கிக்கிறான், பூ வாங்கிக்கிறான். அவ்வளவு ஆசையோட வந்தவனை போட்டு தள்ளிடுச்சு இவங்க இறக்கி வச்சுட்டு போன அந்த கூலி ஆட்கள். விளாம்பட்டி காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்டவர்களை தவிர ஈ காக்கா கூட இல்லாமல் பார்த்து கொண்டது போலீஸ். ஒரு ஆள் இருக்கக்கூடாது. அந்த பொண்ணு வரும்போது இன்னார் வீட்டு பொண்ணு இப்படி ஓடி போச்சு கூட்டு வந்தாங்கன்றது தெரியக்கூடாது. தர தரவென இழுத்து வந்தவளை அப்பன் காலடியில் அர்ப்பணித்தான் தாய்மாமன். அவளை போட்டு போடி உங்க அப்பன் காலில் போய் விழு அப்படின்னு இழுத்து தள்ளுறான். பதற்றம், அச்சம், அவமானம் என்ற கலவிய உணர்ச்சிகளால் நொந்து நொறுங்கி கிடந்தவள் அப்பன் கால்களை கட்டி கொண்டு கதறினாள். என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களை கேட்காம கல்யாணம் பண்ணது தப்புதான், என்னை அவரோட சேர்த்து வச்சிடுங்க, உடுத்தின துணியோட வெளியேறி இருக்கேன், அவர் இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்ப்பா அப்படின்னு அழுகிறான் காலை கட்டிட்டு. தரையை கூட குனிந்து பார்க்காமல் காவல் நிலையத்தின் அழுக்கு பிடித்த மின்விசிறி மீது பார்வை செலுத்தி விரைத்தபடி நின்றான் முள்ளு மூக்கன். அவங்க அப்பா அவளை குனிஞ்சு கூட பார்க்கல. கலைந்த தலையும் குலைந்த கோலமும் உடம்பில் உட்காராத ஆடையும் கருணையை பிச்சை கேட்கும் கண்களுமாய் நடுங்கும் குரலில் விம்மி விம்மி பேசியவளை வம்சத்தின் இழிவு என்று பார்த்து நின்றார்கள் அண்ணன் தம்பிகள். வம்சத்தோட இழிவு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிங்க இதுக்கு உதவி செய்யாம அவங்களும் பார்த்து நிக்கிறாங்க. என்னையா முள்ளுமுக்கா, இந்த பொண்ணு தானே உன் மக, பெண்ணை பெற்றுக்கொண்டோம்னு எழுதி கொடுத்துட்டு புகாரை வாபஸ் வாங்கிக்க போலீஸ் சொல்லுது. தரையில் உடைந்து கிடந்தவளை ஒன்று சேர்த்தார்கள். வாகனத்தின் நடு இருக்கையில் அவளை அமர வைத்து இருபுறமும் இருவரும் சுவர் கட்டினார்கள். அவளை வந்து பிராக்கெட் போட்டு 2 பேர் உட்கார்ந்துட்டாங்க. ஏய் டிரைவர், டிரைவரை இறக்கி விடுறா, வண்டியை நீ ஓட்டுறா கருத்தராசு, பிள்ளைக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு. அந்த டிரைவரை இறக்கி விட்டுட்டாங்க. கருத்தராசு மகன் வந்து வண்டி ஓட்டுறான். வண்டி புறப்படுகிறது. 2 மணி நேரத்தில் மீண்டு வந்த முள்ளுமுக்கன் விளாம்பட்டி காவல் நிலையத்துக்குள் சுற்றிடிக்கும் சூறாவளி போல புகுந்தான். தன் சுற்றம் சூட 2 மணி நேரத்துல திருப்பி வரான்.
அவன் நெஞ்சு பதறவில்லை, வாய் குளறவில்லை. இது முதல்ல சொல்லும் போது பொண்ணு காணோம்னு சொல்லும் போது அவன் நெஞ்சு பதறியது, வாய் குளறியது அப்படின்னு ஆசிரியர் எழுதியிருப்பாரு. இப்போ அப்பவும் சூறாவளி மாதிரி தான் வந்தான், இப்பவும் சூறாவளி மாதிரிதான் வர்றான். ஆனால் நெஞ்சு பதறவில்லை, வாய் குளறவில்லை. ஐயா இன்ஸ்பெக்டர் ஐயா, என் மகளை காணோம், கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க, இப்ப திரும்பவும் காணோம். வீட்டுக்கு போற வழியில ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு வண்டியை ஓடையில நிறுத்தணும், வந்து பார்த்தா திரும்பி போவோம், திரும்பவும் ஓடி போனா ஓடிகாரி, திரும்பவும் ஓடி போயிட்டா. இருட்டுல எங்க போனாலும் தெரியல, கையெடுத்து கும்பிடுறேன், கண்டுபிடிச்சு கொடுக்கணும், கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. தீர்ந்து போன தேநீர் கோப்பையின் கடைசி மண்டியை உறிஞ்சிக் கொண்டே காவல்துறைக்கென்றே கட்டமைக்கப்பட்ட உணர்ச்சியற்ற தொழில் மொழியில் இன்ஸ்பெக்டர் சொன்னார், சரி எழுதி கொடுத்துட்டு போங்க பாப்போம் அப்படின்னு சொல்றாரு போலீஸ். எலே பாவி மக்கா, எங்கடா என் புள்ள, கைக்கு வந்த புள்ளைய கண்ணுல காட்டுங்கடா, அவ எந்த ஜாதி பைய கூட போனாலும் போகட்டும், உசுரோட இருந்தா போதுமடா மக்கா, சொல்லுங்கடா, எங்கடா இருக்கா என்ன பெத்த ஆத்தா அப்படின்னு அம்மா அழுகுறாங்க. ஏ கிழவி சும்மா கடை, ஓடுகாலி பிள்ளை திரும்ப ஓடி போனான், கண்டுபிடிக்காம விடுவோமா, போ போய் பத்துக்கிட்டு படு அப்படின்னு உறங்கு அப்படின்னு சொல்றாங்க பசங்க. இடிமொழியில் பேசிய மகன் குரலில் இடிந்தே போனாள் ஆத்தா. என்ன இது, பொண்ணு கிடைச்சதுன்னு சொன்னாங்க, திருப்பி வந்து இப்படி சொல்றாங்க அப்படின்னு அவனுடைய குரல்லையே ஏதோ தெரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு. இடிந்து போனாள் ஆத்தா. விடிந்து தொலைந்தது இழவு இரவு. இரவே முடிச்சு போச்சு. நேற்று ராத்திரி பிஞ்சாமத்தில் முள்ளு மூக்கனின் செங்கல் சூளையில் பிணவாடை வீசியதாக பேசிக்கொண்டார்கள் கம்மாக்கரை காவல்காரர்கள். கம்மாக்கரையில காவல் இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல பிணவாசை, முள்ளு மூக்கனுடைய செங்கல் சூளையில வாசனை வருது. ஆசிரியருடைய கூற்றா எழுதுறார், எங்களூர் நெருப்பு வீடு எரிக்கும், காடு எரிக்கும், ஆள் எரிக்கும், நீதி எரிக்கும். எங்களூர் நெருப்பு வீடு எரிக்கும், காடு எரிக்கும், ஆள் எரிக்கும், நீதி எரிக்கும். பாவி மக்கா, ஜாதியை எரிக்கும் நெருப்பை, ஜாதியை எரிக்கும் நெருப்பை எப்பப்பா கண்டுபிடிக்க போறீங்க, எப்பப்பா கண்டுபிடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருப்பாரு. இதுதான் வந்து இந்த கதையோட ஒரு இது. எப்படி வந்து அந்த மக்கள் எரித்தழல் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எரிச்சு முடிச்சுட்டாங்க. ஒரு ஜாதியில இருந்து மாத்தி பண்றாங்கன்னா ஒரு பாசம், அண்ணன் தங்கை என்ற பாசமும் இல்லை, அப்பா மகள் என்ற பாசமும் இல்லை, மாமா அந்த மாதிரி குழந்தை அப்படின்ற பாசமும் இல்லை. இப்படி வந்து ஒரு ஜாதி வெறியானது இருக்கிறது அப்படின்றத அவர் முதல்லயே கதைக்கு முன்னுரையில சொன்ன மாதிரி நான் பார்த்ததை தான் எழுதுறேன். என்னோட அந்த சமூகம் அந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் அந்த 40 கதைகளுமே ஏறத்தாழ அந்த மாதிரி அவருடைய கதைகள் வந்து உண்மையிலேயே வந்து நடந்திருக்கிற கதைகளா இல்ல இந்த மாதிரி இதை பார்த்ததுனால எழுதுறா. நான் உள்ளம் தொடும் கதைகளாக இருந்தது. மிகவும் சிறப்பாக இருக்கிறது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். அனைத்து கதைகளும் 40 கதைகளுமே சிறப்பு. நன்றி சார், அனைவருக்கும் நன்றி.
ஆ நல்லா நல்லா இருந்தது பிரேமாமா. சூப்பர், அருமை. ஆமா.
Thank you.
நல்லா இருந்துதான் சிந்திக்க வச்சுதா, அதுதான் முக்கியமான விஷயம்.
நீங்க
அதாவது ரெண்டு கதையும் பாருங்க. ஒரு கதை வந்து மதமா மனிதமா,
இது ஜாதி.
அங்க ஒரு பார்வை, இங்க ஒரு பார்வை. இது வந்து அங்க முழுசுமே அந்த மனிதத்தை கொண்டு வர்றாரு. அங்கேயும் ஒரு சில சங்கடங்கள், அங்க ஒரு சில விஷயங்கள், புரிதல் வந்து அந்த ஒவ்வொரு புரிதல் வந்து ஒரு விதமான புரிதல் நடந்த சூழ்நிலை,
பாசிட்டிவ் பாசிட்டிவ் சார் அது, இது நெகட்டிவ்.
புரிதல் வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு சூழ்நிலையில. இங்க இருக்கிறது வந்து புரிதலே இல்லை. இங்க வந்து புரிதல்லாம் கிடையாது. நாங்க ஒரு முடிவு பண்ணிட்டோம், ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துட்டோம், அவ்வளவுதான். இந்த புரிதல்லாம் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு, அவ வேற ஒரு பையனோட ஓடிட்டா அப்படின்றது அந்த ஜாதி வெறின்றத. இதுல என்ன கொடுமைன்னா, இந்த மாதிரி கதைகள் இன்றைக்கும் நடக்குது.
ஆமா,
இந்த கதைகள் இன்றைக்கும் பல கிராமங்கள்ல
அதிகமா நடக்குது, அதிகமா நடக்குது.
அது
பல இடங்கள்ல இன்றைக்கும் நடக்குது. அதை விட கொடுமை என்னன்னா, நகரத்திலையும் நடக்குது, மாநகரத்திலையும் நடக்குது. தெரியவில்லை, வெளியில தெரியல.
ஆனா பர்சன்டேஜ் டிராஸ்டிக்கா கம்மியா இருக்கு.
அதாவது வெளியில தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதான் இந்த கடைசியா அவர் கேட்ட கேள்விதான், எல்லாத்தையும் எல்லாத்தையும் எரிக்குது ஜாதி தீயை எப்போ, ஜாதியை எப்போ எரிக்க போகுது இந்த தீன்றது ஒரு நல்ல கேள்வி. இந்த கேள்வியை வந்து முடிவு பதில் வந்து ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய பதில் தான். அந்த சிந்திச்சு அந்த முடிவை எடுத்து வெளியில வரணும்ன்றதுதான் நிதர்சனம். மனிதன் வெளியில வரணும்னு நினைச்சா கூட அரசியல்வாதிகள் வெளியில வராத பாத்துக்கிறாங்க. இதுதான் இங்க கொடுமையான கொடுமை என்னன்னா இதுதான் கொடுமை. நல்ல கதை மேடம், அருமையான கதை. ரெண்டுமே ரெண்டு விதமான பார்வை. இது இதோட 8 கதை, வைரமுத்தோட கதை வந்து ரொம்ப
10 சார், 10. ஏற்கனவே 8 பேசியிருக்கோம்,
ஏற்கனவே 8 பேசிட்டீங்க. இது வந்து 10 கதை.
இது 10 கதை இன்னையோட.
நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன் அதுல, அந்த புக்ல நான் ஒண்ணு சொல்லியிருக்கேன், மனிதர்கள் குரங்குகளானால்.
ஆமா, மாலதி ஒரு கதை, 11 கதை வைரமுத்தோட புத்தகத்துல.
11 கதை பேசியிருக்கோம். இப்ப
ஆனா எல்லாமே வெவ்வேறு விதமான ஒரு கோணங்கள், வெவ்வேறு விதமான பார்வைகள். அந்த எழுத்து நடை என்ன ஒரு கவிதை நடை, என்ன ஒரு அதுல அந்த ஒவ்வொரு சொல்லும் பாருங்களேன் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து தீயில் வேகின்ற ஞாயிறு சனியம், சனியும் ஞாயிறும், விடிந்து தொலைந்தது எழவு இரவு, அதாவது விடிந்து தொலைந்தது எழவு இரவு. சிந்தனை வந்து அந்த மாதிரி ஒரு கதை எழுதுறது, ஒரு எழுத்து நடை எழுதணும் அப்படின்ற பட்சத்துல எழுத எழுத பழகுவோம். அந்த கவிஞருக்குரிய நடையில அழகா அந்த சொற்கள் வந்து அப்படியே விழுந்த மாதிரி இருக்குது. படிக்கும் போதுதான் தெரியும் எவ்வளவு அளவுக்கு எழுத்துக்கள் மாறுது, அந்த எழுத்தோட நடை மாறுது. ஒரு சிந்தனை வந்து ஒரு சொல்ல சாதாரணமா அப்படி சொல்லிட்டு போகாத வைரமுத்து சார் அப்படின்றப்ப அவருக்குரிய பாணியில அது சொன்னாதான் அது அவர் எழுதுன மாதிரி இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு பார்வை.
நிறைய நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குது. இது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம எல்லாரும் புத்தகம் போட போறோம் சீக்கிரம். இந்த நடையெல்லாம் நம்ம கொஞ்சம் எப்படின்றத பார்த்து நிறைய புத்தகங்கள் படிச்சு அந்த புத்தகங்கள்ல இருக்கிறத விட்டு நம்மளும் ஒரு நமக்குன்னு ஒரு நடையை கொண்டு வந்து ஒரு அழகான குவாலிட்டி எடுத்து தோணுது எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. மகிழ்ச்சி. நல்ல ஒரு கதை மேடம், நன்றி.
அது அந்த சிறுகதைக்கான டெபினிஷன் கொடுக்கிறாரு சார். சிறுகதை அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு டெபினிஷன் கொடுக்கிறாரு. 30 நிமிடங்கள் முதல் 2 மணி நேரத்துக்குள் வாசித்து முடிக்கத்தக்கதாக இருக்கணும். 30 நிமிஷத்துல இருந்து 2 மணிக்குள்ள ஒரு கதையை வாசிச்சிருக்கணும். தன்னளவில் முழுமையுற்றது. அது வந்து அந்த கண்டென்ட் வந்து அதோட முடிஞ்சிருக்கணும். அகத்தே புறத்தே எந்தவித இடையூறுமின்றி வாசகனின் புலன் முழுவதையும் கதாசிரியர் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது.
அங்க கொண்டு வரணும். அதுதான் முக்கியம்.
இததான் வந்து உலக சிறுகதையின் பிதாமகன் எட்கர் ஆலன்போ அப்படின்றவரு சிறுகதைக்கான இலக்கணமா கொடுத்திருக்காருன்றதையும் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டோம்.
சூப்பர் சூப்பர், நல்ல ஒரு கருத்து சொல்லுங்க.